வணக்கம் Tradersasi. பொதுவாக தினம் ஒரு பார்வையிலையோ இல்லைனா forex கோல்டு வந்து வீக்லி ரிவ்யூ பண்ணும்போதோ என்னால் வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து பண்ண முடியலங்க. ஸோ எஸ்பெஷலி வந்து கோல்டில் சொல்கிறேன். ஏன்னா நான் ட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இந்த பேரில் வந்து எடுத்தாலும் நான் வந்து என்னால் வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து சொல்ல முடியல. ஸோ சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் பட் ஆனால் வீக்லி ரிவ்யூங்கிறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வீடியோவாக போகிறதுனால இந்த மாதிரி ரொம்ப டீட்டெயிலிங்காக வந்து நான் இது வரைக்கும் வீடியோவே பண்ணலன்னு நினைக்கிறேங்க. அதனால் நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்னு. Candle பை கேண்டிலாக போவோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதை பார்க்க வேணாம். பிகினர்ஸ் கைட் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்து ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவானதுக்கப்புறமா இந்த வீடியோ வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு கட்டாயமாக வந்து போரிங்காக இருக்கும். ஏன்னா Candle பை கேண்டிலாக வந்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேங்க. ஸோ மைக்கில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் வந்துட்டு நான் இதை பண்ணலை அப்படின்னா அப்புறம் நான் பண்ணவே மாட்டேன். அதனால் நான் அதையும் பொருட்படுத்தாமலேயே நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறேங்க. கொஞ்சம் வால்யூமில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து மொத்த செட்டப்பையும் வந்து நான் மாற்றிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு இன்னொரு நாள் கூட இந்த மாதிரி Candle பை கேண்டிலாக, அதாவது இந்த டீட்டெயிலிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு கேண்டில்லையும் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் இதை அப்ரோச் பண்ணியிருந்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு Candle வந்து ஓப்பன் ஆன உடனே வந்து ப்ரைஸ் வந்து கடகடன்னு கீழே வந்துட்டு ஒரு புஷ் பண்ணியிருக்கான் மேலே. ஸோ ப்ரீவியஸ் ஹை பக்கத்தில் இருக்கிற ஹை எதுன்னு பார்த்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த ஹையை மார்க் பண்ணிடுறீங்க. கீழே வருது அப்படின்னா உங்களுக்கு லோ எங்கே இருக்குன்னா கீழே இருக்க லோ, அதையும் மார்க் பண்ணிடுங்க. So extreme high extreme low வந்து மார்க் பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க ப்ரைஸ் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துலேருந்து வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து புஷ் கொடுத்துருக்கான் மேலே. என்னன்னு நீங்கள் லெஃப்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த இடத்துல தான் ப்ரீவியஸாக பிரேக் ஆன ப்ரைஸு ரிஜெக்ட் ஆகிருக்கு, திரும்ப மேலே வரும்போது ரிஜெக்ட் ஆகிருக்கு, திரும்ப மேலே வரும்போது ரிஜெக்ட் ஆகி கொஞ்சமாக வந்துட்டு பிரேக் ஆகி மேலே வந்திருக்கு. அப்போ ப்ரீவியஸாக இது வந்து ரெசிஸ்டன்ஸை வேலை செஞ்சுருக்கு, இந்த டைம் அது வந்து சப்போர்ட்டாக வேலை செஞ்சுருக்கு. அப்போ இவ்வளோ தூரம் போன ப்ரைஸு கீழே வேகமாக வந்தால் பார்த்தீங்களா, அப்போ கீழே வந்தானா இந்த லெவலை, அதாவது இன்னைக்கு ஒரு லோ வந்தால் பார்த்தீங்களா, அந்த லோவை கட் பண்ணனானா அடுத்த லெவலான இந்த லெவலுக்கு வருவான், அடுத்த லெவலான கீழே இந்த லெவலுக்கு போயிடுவான். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குது பாருங்க, இந்த ப்ரீவியஸ் லெவலுக்கு வர முடியாமலே மேலே மறுபடியும் ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ இது வரைக்கும் நம்ம அப்சர்வ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். மேலே போன ப்ரைஸு மேலே எங்கே போகணும், இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு போகணும். அட்லீஸ்ட் இந்த ஹைக்கு மேலேனாச்சும் போய் க்ளோஸ் வச்சுட்டு ரிவர்ஸ் வந்தானா கூட மேலே போவான்னு நம்பலாம். பட் ஆனால் என்ன நடந்திருக்குது, அந்த லெவலுக்கே போகாமல் திரும்ப கீழே வர ஆரம்பிச்சிருக்கிறான். கீழே வந்த ப்ரைஸு இன்னும் இந்த லோக்குனா வரணும்.
ஸோ இந்த இடத்துல இருந்து பிரேக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கே வந்து வர முடியுங்க. நம்ம ENTRY at EXIT அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேடு வந்து இங்கே இருக்குது, அதாவது இன்னைத்த நேற்று ஹைக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால் இங்கெல்லாம் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சும்மா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. காலையில் நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு நல்லா புஷ் பண்ணான், பட் ஆனால் அப்படியே ட்ராப் ஆயிருக்கான். எவ்வளோ தூரம் ட்ராப் ஆயிருக்கான் பார்த்தீங்களா? ஒரு பத்து நிமிஷமாக ட்ராப் ஆயிருக்கான். திரும்ப இன்னொரு தடவை புஷ் பண்ணவன் அஞ்சு நிமிஷம் ட்ராப் ஆயிருக்கான். திரும்ப இன்னொரு தடவை புஷ் பண்ணவன் கொஞ்சமாக ட்ராப் பண்ணிருக்கான். பத்து நிமிஷம் ட்ராப் ஆயிருக்கான். பட் ஆனால் கம்பேரிட்டிவ்லி இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், இது எவ்வளோ பெருசு இருக்குது, இது எவ்வளோ பெருசு இருக்குது. அப்போ செல்லர்ஸோடைய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு தெரியுதுங்களா? அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, மார்க்கெட்டை அவங்களால கீழே கொண்டு போக முடியல. ஆனால் பையர்ஸு பை பண்ணி பை பண்ணி பை பண்ணி மார்க்கெட்டை மேலே கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இன்னும் இதை ஹையான இந்த லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிராஸ் பண்ணி மேலே போயிடுச்சு பார்த்தீங்களா ப்ரைஸு. அப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து கீழே வரும்போது எது லோ? இதுதான் லோ. இந்த லோ வந்து கட் பண்ணக்கூடாது. மேலேருந்து கீழே வரும்போது அவன் இந்த லோக்கே வரல, இந்த ஹையை பிரேக் பண்ணா பார்த்தீங்களா, அந்த ஹையிலேயே முடிச்சுட்டு இன்னும் மேலே போக தான் ட்ரை பண்ணான். இப்போ ஜஸ்ட் லைக் that இந்த இடத்துல மட்டும் என்ன நடந்துன்னு பாருங்க. ப்ரைஸ் வந்து மேலே போச்சு, கீழே வர முடியல, மேலே போக முடியல, கீழே அந்த லெவலுக்கே வர முடியல, மேலே போக முடியல, கீழே மறுபடியும் ப்ரீவியஸ் லெவலுக்கு வர முடியல, மேலே பிரேக் ஆகிட்டான், வால்யூமோட பிரேக் ஆகிட்டான். என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இது மேலே வரைக்கும் போச்சுன்னா ப்ரீவியஸ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரீவியஸ் லெவலுக்கு போன உடனே அப்படியே வந்து ஃபாலோ ஆயிருக்கிறான். எங்கே வரைக்கும் ஃபாலோ ஆயிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோ வரைக்கும் ஃபாலோ ஆயிட்டான். சரி, இவன் மேலே போனவன் இந்த இந்த தடவை வந்து இந்த ஃபாலெல்லாம் பார்த்துக்கங்க, கொஞ்சமாக ஃபாலோ ஆயிருக்கானா, கொஞ்சமாக ஃபாலோ ஆயிருக்கான், கொஞ்சமாக ஃபாலோ ஆயிருக்கான். இங்கே என்ன பண்ணியிருக்கான், செல்லர்ஸோட இன்ட்ரெஸ்ட் தெரியுதா? பெரிய ஃபாலோ இருக்கா? இந்த பெரிய ஃபாலுக்கு அப்புறமா பையர்ஸ் ஒன்றும் வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் மார்க்கெட்டை மேலே கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. இந்த இடத்த பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம், செல்லர்ஸ் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு உள்ளே வந்து வந்துட்டாங்க. எப்போ இருந்து? இந்த ப்ரீவியஸ் ஹைலேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ என்ன நடந்திருக்குது, ப்ரைஸ் திரும்ப நீங்கள் செல் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெட் Candle பார்த்தோன்னா செல் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணினீங்கன்னா பையர்ஸை திரும்ப மார்க்கெட்டை பை பண்ணி மேலே வரைக்கும் கொண்டு போவாங்க. அந்த ரேஞ்சுக்கு பக்கத்துலேருந்தே நீங்கள் செல் ட்ரேடை வந்து தாராளமாக எடுக்கலாம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு அகேன்ஸ்டாக போய் க்ளோஸ் வச்சுது அப்படின்னா ப்ரைஸ் மேலே எக்ஸிட்டும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது, ENTRY at EXIT.
அங்கிருந்து ப்ரைஸ் வந்து என்ன பண்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு செல்லர்ஸ் வந்து கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க மார்க்கெட்ல அப்படின்னு. அடுத்த தடவை எப்படி கொண்டுட்டு வந்தாங்க பாத்தீங்களா ப்ரைஸை, ஒரே Candle இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அடுத்த Candle இங்கே எங்க ப்ரீவியஸ் சப்போர்ட்டுக்கே வந்திருக்கு. திரும்பவும் பையர் சொன்னோம் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷமா வந்து மேலே கொண்டு போனவங்க அடுத்த ஒரு பத்து நிமிஷம் மேலே கொண்டு போறாங்க. இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறதுனால நான் அந்த டைம் வந்து நான் உங்களுக்கு ரெண்டு Candle சேர்த்தா பத்து நிமிஷம். அப்போ இந்த தடவை எங்கே போயிருக்காங்க? போன தடவைனாச்சும் வந்து உங்களுக்கு இதுதான் ஹை, இந்த பாடி லெவல் வரைக்கும் தான் போச்சு. இந்த தடவை அங்கே கூட போகல. இப்போ அங்கிருந்து ப்ரைஸ் வந்து செல்லர்ஸ் இப்போ கண்ட்ரோலில் தானே இருக்காங்க மார்க்கெட்டில். அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது? இங்கிருந்தே தெரியுது உங்களுக்கு. செல்லாய் வரான், நல்லா செல்லாய் வரான். அப்போ இன்னொரு தடவை நல்லா செல்லாய் எவ்வளோ தூரம் வந்திருக்கான் பாருங்க. இன்னைக்கு இந்த லோக்கே வந்துட்டானா? அப்போ இன்னைக்கு இந்த லோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 உங்களுக்கு வந்துட்டு முக்கியமான இடம். அப்போ பக்கத்துலேயே இங்கே லோ இருக்குது, அது என்ன பண்ணுறது அப்படின்னா let it cut this level. இந்த லெவலை கட் பண்ணி வரட்டும். இல்லைனா வந்து இந்த லெவலில் வந்துட்டு இப்படி வந்து தொட்டுட்டு மேலே போடும், ஏதோ பண்ணட்டும். அது பண்ணுற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ என்ன பண்ணியிருக்கிறான்? நீங்கள் இந்த இடத்துல Trade இனிஷியேட் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது? மேலே சீக்வன்ஸில் போன ப்ரைஸு கீழே சீக்வன்ஸில் வந்துக்கிட்டு இருக்கு. திரும்பவும் வந்து பை பண்ணி மேலே கொண்டு போனவங்க, அதாவது பையர்ஸு இங்கிருந்து மார்க்கெட்டை, அதாவது ஒன்று ரெண்டு மூணு பதினஞ்சு நிமிஷமா கீழே வந்திருக்கிறாங்க, பத்து நிமிஷத்துல மேலே கொண்டு போயிட்டாங்க பையர்ஸ். பையர்ஸோட இன்வால்மெண்ட் தெரியுதா? ஏன் டேஸ் லோலேருந்து போகுது? அப்போ கூட சேர்த்து கொஞ்சம் பையர்ஸும் வந்து கொண்டு போறாங்க. பட் ஆனால் மார்க்கெட்டு திரும்ப வந்து ஃபெயிலியர், ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போக முடியல. அங்கிருந்து கீழே வருது மார்க்கெட்டு. ப்ரீவியஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நல்ல செல்லர்ஸ் வந்து கீழே கொண்டுட்டு வந்திருக்காங்களா மார்க்கெட்டை? இந்த மாதிரி இந்த தடவையும் வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. எவ்வளோ ரிஜெக்ஷன் பார்த்தீங்களா? இந்த ரிஜெக்ஷன் எந்த இடத்துல வந்து நடக்குது? இந்த பூ மாலை என்ட்ரி, ENTRY at EXIT நம்ம வந்து சொல்றோம் பார்த்தீங்களா? ஆங்கிலத்தில் ENTRY at EXIT நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக பூ மாலை, கழுத்துல மாலை போடுவீங்களே அந்த மாதிரி. அப்போ இந்த இடத்துல எக்ஸாக்ட் லெவலுக்கு வந்தவொடனே தான் ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ நேரம் உங்களை வந்து காக்க வச்சிருக்கான்னு பார்க்குறீங்களா? அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது நிமிஷம். நாற்பது நிமிஷமா ஒரு வேளை நீங்க Trade எடுத்திருந்தீங்கன்னா, அதாவது இந்த Candle நீங்க Trade எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா இதுல கூட எடுத்திருந்துருக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. இது பக்கத்துல வந்தா எடுக்கலாம்.
நீங்கள் ட்ரேடு எடுத்ததுக்கப்புறம் நாற்பது நிமிஷம் உங்களை காக்க வச்சிருக்கிறான். அதில் இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டும் கொடுத்துருக்குறான். நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த கான்செப்டில் கொஞ்சம் வந்து நல்லாவே உங்க வந்து புரிய ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வேளை பை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ப்ராஃபிட்டை கண்டிப்பாக எடுத்துருந்துருப்பீங்க. இங்கே புக் பண்ணியிருந்திருப்பீங்க, இல்லை இங்கேயே கூட புக் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது இப்படியே போயிடாது, திரும்ப ரிட்டர்ன் வருவான் அப்படின்னு. ஏன் பூ மாலை பண்ணலை அவன், ப்ரீவியஸ் லோக்கு வந்துட்டு தான் போவான், இல்லைன்னா ஃபெயில்டு லோனாச்சும் பண்ணிட்டு தான் போவான், அப்படியே வந்து போக மாட்டான். அப்போ திரும்பவும் வரும்போது நீங்கள் பை பண்ணலாமா? ஒருவேளை கீழே போய் க்ளோஸ் வச்சானா எக்ஸிட் பண்ணிடுவீங்க. இந்த லெவலில் இருக்குதே அதனால நான் வெயிட் பண்ணவே அப்படின்னா நீங்கள் இந்த லெவலுக்கும் கீழே போய் இப்படி க்ளோஸ் வச்சேன்னா என்ன பண்ணுவீங்க? லாஸ் வந்து பெருசாகிடும். அதனால அதெல்லாம் பண்ணாதீங்க. எதுக்காக நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்களோ அந்த இடத்துக்கு அகேன்ஸ்டாக போச்சுனாலே க்ளோஸ் பண்ணுறேங்க. இல்லைன்னா நீங்கள் ட்ரேடு எடுக்காதீங்க, சும்மா இருங்க. இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? இந்த இடத்துல ட்ரேடு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற கீழே இந்த லெவலுக்கு கீழே போய் க்ளோஸ் வச்சா நான் வந்து பார்க்குறேன் அப்படின்லாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து கொஞ்சம் பெரிய லாஸில் கொண்டு போய் உங்களை வந்து விட்டுரும். அப்போ எக்ஸாக்டாக நாற்பது நிமிஷமாக வந்து இந்த இடத்துல இந்த ப்ரைஸு எங்கே போயிருக்குது பாருங்க. போகும்போது வந்து என்ன பண்ணியிருக்குது, ஏற்கனவே என்ன பண்ணியிருக்குது, ப்ரீவியஸ் ஹை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹைலேருந்தே கீழே வந்துட்டான். இந்த தடவை ட்ரெண்டு பண்ணியிருக்கானா? ட்ரெண்டை பிரேக் பண்ணால் வால்யூமோட போவானா? வால்யூமோட போனா கூட எந்த இடத்துல இருந்து ரிஜெக்ட் ஆயிருக்கிறான் பார்த்தீங்களா, இங்கிருந்து ரிஜெக்ஷன் இவ்வளோ தூரம் வந்துருக்குது. அதுக்கப்புறம் போகும்போது தான் வந்து மேலே வந்து போயிருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்து லைன்ஸ் வந்து போட்டு வச்சு ட்ரேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம வந்து பாக்ஸ் பேட்டர்ன்னு சொல்றோம். இந்த பாக்ஸ் பேட்டர்னை ஒரு குட்டி பேட்டர்ன் உள்ளேயே ஒரு சேனல் பேட்டர்ன் மாதிரி வந்தது, பிரேக் ஆச்சு, வால்யூமோட போச்சு, சரியான இடத்துல இருந்து ரிஜெக்டும் ஆச்சு, அங்கிருந்து மேலே இன்னும் கூட போயிட்டான். அப்போ மேலே இன்னும் போனான்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து வரைஞ்சிருவீங்க. சும்மா வரைஞ்சி வச்சுப்பீங்க. அதாவது நெக்ஸ்ட் டைம் வந்து வந்தான்னா அது நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும், சரிங்களா? ப்ரைஸு இந்த இடத்துல இருந்து தான் ரிஜெக்ட் ஆகும்னு உங்களுக்கு தெரியாது. இங்கிருந்து வந்து இங்கிருந்து மேலே போனது தெரியும், பட் ஆனால் அங்கிருந்து ரிஜெக்ட் ஆனது தெரியாது. அப்போ ப்ரைஸ் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா ரிஜெக்ஷன் வந்து எப்படி இருக்குது பாருங்க. நல்லா புல்லிஷாக வந்து மேலே போணுச்சு மார்க்கெட்டு. பியரிஷ்னஸ் செல்லர்ஸ் எங்க கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க பாத்தீங்களா மார்க்கெட்டை ப்ரீவியஸ் லெவலுக்கு. குரூப்ல டூப்பு நல்ல புல்லிஷ் ட்ரெண்ட் போயிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரே ஒரு Candle மட்டும் ஆட் மேன் அவுட் Candle திரும்பவும் வந்தானா அந்த லெவல் வரைக்கும் வந்து தான் போவான்.
இதை பற்றின உங்களுக்கு வந்து எதனா சந்தேகம் இருக்குதா? நான் இப்போ தான் வந்து இதில் பார்த்தேன், யூஎஸ் தேர்ட்டியில் பார்த்தேன். யூஎஸ் தேர்ட்டியில் ஒன் ஹவரில் போய் நீங்கள் போய் பாருங்கள், ப்ரைஸ் வந்துட்டு மேலேருந்து வந்து கீழே வந்ததுங்க. நல்ல ஒரு ட்ராப் வந்து நடந்தது. அதனால தான் நேற்று நம்மளுடைய மார்க்கெட்டில் banknifty எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஃபாலோ ஆச்சு. மேலேருந்து கீழே வந்த ப்ரைஸு இந்த ப்ரீவியஸ் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ரீவியஸ் லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆகி மேலே வரைக்கும் போயிருக்குது. பட் ஆனால் அங்கேருந்து வந்து திரும்ப வந்து கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கு, எக்ஸாக்ட் லெவல்லேருந்து மேலே போயிருக்கானா, எக்ஸாக்ட் லெவல்லேருந்து மேலே போயிருக்கானா. பட் ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது என்னது, மேலே போகும்போது எங்கே வரைக்கும் போயிருக்கான்னு பாருங்க. இந்த இடத்துல ஒரு கிரீன் Candle இருக்கா, எல்லாம் ரெட்டு, நடுவில் ஒரு கிரீனு. எங்கே போய் ரிஜெக்ட் ஆயிருக்கான், அந்த கேண்டலுடைய டாப்பில் தான் ரிஜெக்ட் ஆயிருக்கான். இதே விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து கோல்டில் ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒன் ஹவர் கிடையாதுங்க, ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால எல்லா நேரங்கள்லையும் வந்து அது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் கவனிக்க தான் தவறிடுறீங்க. அப்போ இந்த இடத்துக்கு எக்ஸாக்டாக வந்து ரிஜெக்ட் ஆகி மேலே போன ப்ரைஸு எங்கே போகணும், இன்னும் மேலே போகணும்ல, இதுதான் ஐயே, இன்னும் மேலே போகணும்ல, போகலையே, இந்த இடத்துலேருந்தே ரிவர்சல் ஆகிறான். அப்போது திரும்பவும் அதே இடத்துக்கு வந்திருக்கான் பார்த்தீங்களா, வந்துட்டு போயிருக்கானா. திரும்ப அந்த இடத்துக்கு வர முடியாம போகும்போது என்ன ஆகுது, குட்டியா ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகி பிரேக் ஆகி போகுது. எங்க வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு? இதுதான். ஒருவேளை நீங்க பையெல்லாம் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இந்த பாடி லெவல்லையே எக்ஸிட் பண்ணிடுவீங்க. செல்லுன்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த லெவலுக்கு பக்கத்துல இங்க வரும்போது தான் செல் பண்ணுவீங்க. அப்போ அங்கிருந்து வந்துட்டு உங்களுக்கு ஏன் நீங்க அந்த முடிவு பண்றீங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இன்னொரு விஷயத்த கவனிக்கிறீங்க. இங்க வந்து இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகி போகுது. ட்ரெண்ட் ஆகி போகும்போது இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா தான் இன்னும் மேலே போவான். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து அதே லெவல்லையே வந்து க்ளோஸ் வச்சானா கீழே வருவான். ட்ரெண்டை கண்டிப்பாக பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல பிரேக் பண்ணும்போது கூட நீங்கள் பாருங்கள் எவ்வளோ Candle வந்து இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம். இந்த முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் ஒரு இடத்துல நின்னானாலே அதுக்கப்புறம் போக மாட்டாங்க. நேராக கீழே வந்துகிட்டே இருந்தான், ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் நின்னான், இதுக்கு மேலே கீழே போல போயிட்டான். மேலே போனால் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் ஹோல்ட் ஆச்சு, திரும்ப வந்து மேலே கண்டினியூ பண்ணிட்டான். மேலே போயிட்டு இருந்தான், ஒரே இடத்துலயே ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் நின்னான், கீழே வந்துட்டான். ஒரே இடத்துல முப்பது நாற்பது நிமிஷம் நின்னா மேலே போயிட்டான். ஒரே இடத்துலயே முப்பது நாற்பது நிமிஷம் நின்னா அங்கேருந்து மேலே போயிட்டான். வந்துகிட்டே இருக்கும்போது சொல்கிறேன், போகும்போது இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கணுங்க. அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். நின்னா போச்சு, அதுக்கப்புறம் வந்து போறது கொஞ்சம் கஷ்டப்படுவான்.
மேக்சிமம் வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ இந்த இடத்துல ட்ரெண்ட் லைன் பிரேக் பண்ணி கீழே வந்தானே, கீழே வரும்போது நம்ம வந்து என்ன நினைக்கலாம், ஏற்கனவே இந்த இடத்துல மேலே போயிருக்குப்பா, அதுக்கப்புறமா மேலே போகும்போது இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகி கூட மேலே போயிருக்கேன், நான் ட்ரெண்ட் லைன்லாம் போட்டேன். இப்போ திரும்ப வந்து இந்த இடத்துக்கு வர்றான், நான் என்ன பண்ணட்டும்? திரும்ப இந்த இடத்துக்கு வந்தானே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பை பண்ணுவீங்க. பை பண்ண உடனே என்ன ஆயிருது, இங்கே வந்து நாற்பது நிமிஷத்துக்கு மேலே வந்துருக்கு, இங்கேயும் வந்து நாற்பது நிமிஷம் ஆயிருக்குது, இங்கே இங்கே அதுக்கும் மேலே வந்து ஆயிருக்கு. இது வந்து ட்விட்டரில் வந்துட்டு நம்ம நோட்டிஃபிகேஷனை வந்து நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் இல்லை நம்ம வந்து போஸ்ட்டாக வந்து போட்டிருக்கிறோங்க. அப்போ ஜஸ்ட்டு அது நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து போட்டோம். என்ன போட்டிருக்கிறோம், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி இது வரும்போதே வந்து இது வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணி கூட நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதனால தான் இதை வந்து வீடியோவை வந்து உங்களுக்காக மேக் பண்ணிட்டு இருக்கேன். முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இங்கேருந்து மேலே போகிறதுக்கு, நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு இங்கேருந்து மேலே போகிறதுக்கு, இங்கே முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் இங்கே தான் நின்றுட்டு இருக்குது. நம்ம கான்செப்ட் என்னது, மேலேருந்து கீழே வந்து இந்த மாதிரி வந்தான்னா ஒரே இடத்துல நின்னானா என்ன பண்ணுவான், அதுக்கு மேலே போக மாட்டான், அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருந்தான் பார்த்தீங்களா. இதில் பாருங்க, இதில் எந்த இடத்துல வந்து நின்னா பார்த்தீங்களா, மறுபடியும் ட்ரெண்ட் லைன் தான், பிரேக்கு தான் ஆச்சு, பிரேக் ஆகி கீழே தான் வந்தான். ஆனால் எந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்திருக்கான் பார்த்தீங்களா, மேலே போக முடியல. திரும்ப கீழே வந்து எந்த இடத்துல வந்து நின்றுருக்கிறான் பார்த்தீங்களா, மேலே போக முடியல, அப்புறம் தான் பிரேக் ஆகி கீழே வந்திருக்கான். அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ட்ரேடை இனிஷியேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துலயே இது ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து கீழே வந்து போயிட்டான். நீங்க கீழே போயிட்டான்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த இடத்துல நீங்க ஒரு வேளை ட்ரேட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த லெவலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துல தான் இருக்கும். அப்போ நான் வந்துட்டு ஒரு மெத்தடை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா நீங்க அதுலேருந்து நீங்க எதுனா இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன்னா நீங்க தாராளமாக இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கலாம். என்ன இம்ப்ரூவைஸ் பண்ண முடியும் உங்களால? அதாவது இது வந்து நீங்க இந்த இடத்துல ட்ரேட் எடுத்துடுறீங்க, ஒரே இடத்துலயே இப்படியே ப்ரைஸ் வந்து இருக்குது, கொஞ்சம் தான் வந்து மேலே போயிட்டு இப்படியே வந்து இருக்கிறான். நீங்க ஒரு முடிவு பண்ணலாம், அவன் மேலே போய் இப்படி போகட்டும், அதுக்கப்புறம் இந்த புல் பேக்ல நான் வந்து பை பண்ணிக்கிறேன், ரொம்ப நேரமா இங்கேயே இருக்கிறானே, அதனால நான் கொஞ்சம் இந்த இந்த சின்ன ப்ராஃபிட்டை நான் வந்து புக் பண்ணிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். சரி, அப்படி இல்லையா, ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து வந்தோடனே வந்து இந்த இடத்துல இவ்வளோ நேரமாக நிற்கிறனால நான் வந்து புக் பண்ணிடுறேன், திரும்பவும் ப்ரைஸ் இந்த இடத்துக்கு எப்போ வருதோ அப்போ நான் வந்து பை பண்ணிக்கிறேன், அப்போ நான் வந்து பை பண்ணிக்கிறேன். முடிவு பண்ணலாம். நீங்கள் முடிவு பண்ணி அந்த மாதிரி இம்ப்ரூவைஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம பேட்டர்ன் அப்படின்னு தெரியும். இது ஒன்ஸ் வந்து இதுலேருந்து மேலே போனான்னா மேலே நல்லா போயிடுவான்னு உங்களுக்கு தெரியும். மேலே போனான்னா என்ன பண்ணுவான், மேலே பிரேக் ஆனானா இன்னும் நல்லா போவான்னு தெரியும்.
ஸோ இவ்வளோ விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஐயோ நான் பை பண்ணலையே மேலே போயிட்டானே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாதுங்க. அப்போ இதோட கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து எங்கே, ஒருவேளை நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, ஓகே. கன்ஃபர்மேஷன் எங்கே வருது? இந்த கேண்டில் வருது. புல்லிஷ்னஸ் தெரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி வந்து இவ்வளோ நேரமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புல்லிஷ் கேண்டிலே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறான், கீழே இப்படி வரும்போது வரல, அந்த லோக்கு வரல, மேலே போக முடியாமல் திரும்ப ரிஜெக்ட் ஆகி வர்ற மாதிரி ஒரு பெரிய சிவப்பு கேண்டில் வந்து உங்களுக்கு வந்து காட்டின மாதிரி காமிச்சான். பட் ஆனால் க்ளோஸ் தான் நம்மளுக்கு முக்கியம். எந்த லெவல் வரைக்கும் வந்திருக்கிறான்னு பாருங்க, இந்த லெவல் வரைக்கும் தான் வந்திருக்கிறான். இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டி கொஞ்சமாக இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துட்டு மேலே தான் போகிறான். இது நீங்கள் பொறுமையாக அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பாடி க்ளோஸ் வந்து இந்த இடத்துல வந்து இப்படி வந்து வச்சிருக்கான் பார்த்தீங்களா? இந்த பாடி க்ளோஸ் வந்து எங்கே கொண்டு போய் வச்சிருக்கான் பாருங்க. அடுத்த பாடி க்ளோஸ் எங்கே வச்சிருக்கான் பாருங்க. அடுத்த தடவை வந்து இந்த லெவலை பிரேக் ஆனோன்னா மேலே போயிட்டான். அப்போ ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு? ஒருவேளை இன்னும் கூட உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணும்னு நினைச்சான் அப்படின்னா குரூப்ல டூப்பு கேண்டில்லேருந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. லைட்டாக இப்படி திரும்ப வந்துட்டு அப்புறமா மேலே போவான். அந்த இடம் இல்லை இந்த இடம். ஸோ ரெண்டுமே நடக்கலைங்க. நடக்கலை அப்படின்னா உங்களுடைய டார்கெட் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக வந்து உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம பேட்டர்னில் டார்கெட் வந்து என்னது? ட்ரெண்ட் லைன் தான் டார்கெட். அப்போ ட்ரெண்ட் லைனுக்கு வந்தோன்னே எப்படி வந்து உங்களுக்கு ஒரு ரிஜெ ரிஜெக்ஷன் ஒரு ரியாக்ஷன் வந்து காமிச்சிருக்கான் பார்த்தீங்களா? இதை பார்த்தோன்னே உடனே வந்து செல்லில் போய் குதிச்சிடக்கூடாதுங்க. ஒன் ஹவரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வந்து கவனத்தில் எப்பவுமே வச்சுக்கணும். ஒன் ஹவரில் ரெண்டு மூணு நாளாக நம்ம வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு ஃபாலிங் சேனல் பேட்டர்ன். இந்த ஃபால் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ப்ரைஸு பிரேக் ஆகி மேலே போகும். அப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ஒரு பெரிய கன்சல்டேஷனுங்க, ஒரு பெரிய கன்சல்டேஷன். ஒன் ஹவர் வந்தோன்னே தெரியுதா உங்களுக்கு பாக்ஸ் பேட்டர்னு? இதுக்குள்ளாரே மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருந்தானா பாக்ஸை பிரேக் ஆனோன்னா எப்படி போயிட்டான் பாருங்க, மேலேயே போயிட்டான். எங்கே போயிட்டான்? ப்ரீவியஸாக ரிஜெக்ட் ஆயிருக்கான், ப்ரீவியஸாக ரிஜெக்ட் ஆயிருக்கான், ப்ரீவியஸாக ரிஜெக்ட், திரும்ப வந்து ரிஜெக்ட் ஆகிறான் பார்த்தீங்களா? இது ரிஜெக்ஷன் உங்களால் எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இங்கிருந்து இன்னும் பிரேக் ஆகி மேலே போகிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ எது எதை கட் பண்ணக்கூடாது? அவன் கீழே வந்தானா இதை கட் பண்ணக்கூடாது. ஒருவேளை கீழே வந்தானா கூட இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்துட்டு திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்படிதான் அவன் மூவ் ஆகணும். சரி, இந்த சேனல் பேட்டர்ன் பார்த்தீங்களே, இந்த சேனல் பேட்டர்னில் மேலே போன ப்ரைஸு கீழே வந்ததுங்க. திரும்ப மேலே போன ப்ரைஸ் வந்து கீழே வந்தது, திரும்ப மேலே போன ப்ரைஸு கீழே வந்தது. முதல் தடவை இந்த லோ, ரெண்டாவது தடவை இந்த லோ, மூணாவது தடவை இங்கே ஒரு லோ இருக்குது, நாலாவது தடவை கீழே எங்கேயா லோ இருக்குதா? இல்லை, ஈக்குவல் லெவலில் லோ இருக்குது. அப்போவே நீங்கள் வந்து கன்ஃபார்மாக இது வந்து பிரேக் ஆயிடுவான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
எப்பவுமே சிம்பிள் is best. இவ்வளோதாங்க விஷயம். இந்த ஈக்குவல் லெவலையோ இல்லைன்னா இங்கிருந்தே போயிடுவான், ஃபெயில்டு லோலேருந்தே போயிடுவான், இந்த லெவலுக்கே வரமாட்டான். அப்படி போனால் கூட போயிடுவான். நீங்கள் எப்போவுமே இந்த இடத்துல இருந்து நான் ஒரு சப்போர்ட் லெவல் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ப்ரீவியஸ் ஹையர் டைமோடைய சப்போர்ட் லெவல். இங்கே வருவான், வந்தோன்னா பை பண்ணலாம் அப்படிலாம் இல்லைங்க. இந்த மாதிரி வந்து தெளிவாக நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஎஸ் தேர்ட்டி பார்த்தீங்களா, ஒன் ஹவரில் போய் பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம சும்மா இதை வந்து பிரேக் டவுன் பண்ணுவோமா, இதை கொஞ்சம் டீட்டெயிலிங் வந்து பண்ணுவோமா? இங்கே பாருங்கள், ப்ரைஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறது தானே உங்களுக்கு வந்து அப்படி இருக்குது. இது வந்து நீங்கள் ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ப்ரீவியஸ் லெவல்லையே நிற்கிறான் பார்த்தீங்களா, ப்ரைஸு கீழே வந்திருக்கிறான். பட் ஆனால் க்ளோஸ் எங்கே வச்சுருக்கான் பாருங்க. மேலே போனவன் என்ன பண்ணணும், இந்த லெவலை கட் பண்ணணுமா? ப்ரீவியஸ் இங்கே லெவலில் இருக்குது, ப்ரீவியஸ் அங்கே லெவலில் இருக்குது, கட் பண்ணணும். கட் பண்ணல, இந்த லெவலை கட்டே பண்ணல பாருங்க. அடுத்த நாள் ஓப்பன் பண்ணோன்னா கட கட கடன்னு கீழே வந்தான். இதை பாருங்க, கோல்டுல தானே பார்த்தீங்க நீங்கள், யூஎஸ் தேர்ட்டியில் இப்போ பார்க்குறீங்க. இதுதான் லெவலு. இந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்து ரிவர்சல் ஆகிருக்கிறான். இந்த லெவலு, இது ஒரு லெவலு, இது ஒரு லெவலு, ரிவர்சல் ஆகிட்டு இவ்வளோ தூரம் தான் போயிருக்கிறான். திரும்ப கீழே வந்து போகும்போது இந்த லெவலை கட் பண்ணி மேலே போயிட்டான். போயிட்டானா? அப்போ திரும்ப வந்து கீழே வரும்போது கூட நீங்கள் வந்துட்டு எவ்வளோ நேரம் கழித்து திரும்ப அங்கே வந்தாலும் அந்த லெவல்லேருந்தே மேலே போகிறான் பார்த்தீங்களா. இதில் என்ன சிரமம் இருக்குது? அப்போ எங்கிருந்து மேலே போனவன் எங்கே போயிருக்கிறான்? நம்ம ஒன் ஹவரில் நம்ம வந்து குரூப்பில் டூப்பு Candle வந்து பார்த்தோமா, அந்த குரூப்பில் டூப்பு Candle வரைக்கும் போய் ஹிட் அண்ட் ரன் தொட்டனும் வந்துட்டான். இங்கே வந்து இந்த மாதிரி பூ மாலை மாதிரி கொடுக்கல, அதனால நம்மளுக்கு என்ட்ரி இல்லை. இல்லை நான் வந்துட்டு அது வந்து குரூப்பில் டூப்பு எனக்கு நல்லா தெரியும், நான் இதை வந்து ட்ரேடாக வந்து என்ட்ரி பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னா என்ட்ரு பண்ணுங்க. மேலே போய் க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இதெல்லாம் எப்போ தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து பயிற்சி வந்து நிறையா நீங்கள் பண்ண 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 தான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் டீட்டெயிலிங் பண்ணி பாருங்கள், நீங்களே டீட்டெயிலிங் பண்ணுங்கள். ஒரு இடத்துல எடுத்துக்கோங்க, மேலே போச்சு, அங்கிருந்து கீழே வந்த ப்ரைஸு மேலே வந்தால் நீங்கள் செல் பண்ணுவீங்க, ஆனால் வரவே இல்லை. அப்போ இது ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு வந்துட்டு இது வந்து தெரியாது இங்கிருந்து கீழே போகுமா அப்படின்னு. ஆனால் இங்கிருந்து கீழே போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு தெரியும் இதுதான் லெவல். இதை எப்போ கட் பண்ணுறானோ அப்போ தான் வந்து அவன் மேலே போவான். ஒருவேளை இங்கே வந்தானா நீங்கள் செல் பண்ணலாம். அப்போ அடுத்த லெவல் வந்து இங்கே இருக்குது, கீழே போயிட்டு கீழே போய் தான் மேலே வர்றான். அப்போ அடுத்த தடவை இங்கே வந்தால் செல் பண்ணலாமா? செல் பண்ணீங்கன்னா என்னாச்சு, கீழே போயிட்டான்.
கீழே போகிறவன் இந்த லோவை கட் பண்ணதுக்கப்புறமா எங்கே வர்றான்? இங்கே வரணும், இங்கே வரணும். வந்துட்டானா? வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கீழே வந்தானா என்ன ஆகும்? Equal low. Equal லோவிலேருந்து எங்கே போனான்? மேலே போயிட்டான். ஒரு ஒரு லெவலாக கட் பண்ணிட்டே போவான். நான் இப்போது யூஎஸ் தேர்ட்டியில் சொல்கிறேன், கோல்டில் ஆரம்பித்தேன், யூஎஸ் தேர்ட்டியில் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் எல்லா சார்ட்டுமே ஒன்று தாங்க. நீங்கள் பொறுமையாக வந்து விஷயத்தை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கூட ஒரு மெசேஜில் வந்து ஒரு அன்பர் வந்து, நானே மேக்ஸில் ரொம்ப வீக்கு, என்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாரு பத்து பாயிண்ட் ப்ரைஸில் எப்படி பார்க்கறதுன்னு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்து பாயிண்ட்டுக்காக நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து பாயிண்ட்டு கீழே போய் க்ளோஸ் ஆச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடுங்க அப்படின்னு. அந்த பத்து பாயிண்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாரு. நானே மேக்ஸில் வீக்குங்க, அதனால் ரொம்ப கஷ்டமான விஷயம் எனக்கே அந்த பத்து பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி தான் நீங்கள் எல்லா சார்ட்லையுமே எல்லா சார்ட்லையுமே நீங்கள் பயிற்சி பண்ணுறேன்னா என்ன பயிற்சி பண்ணுறது அப்படின்னா அதுக்கே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இதுதான் இந்த இடத்த ரெசிஸ்டன்ஸ்ன்னு நீங்கள் வந்து வரைஞ்சி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் ப்ரைஸ் எப்படி வந்து பிஹேவ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அடுத்த அடுத்த முறை எந்த இடத்துல வந்து வந்தால் ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து கணிச்சிருவீங்க. முதல் தடவை ஈக்குவல் லெவல்ல இருந்து தான் கீழே வந்திருக்கிறான். ரெண்டாவது தடவை கீழே இவ்வளோ தூரம் விழும்போது ஃபெயில்டு ஹைலேருந்து வந்து விழுந்திருக்கிறான். அந்த லெவலுக்கே போகல. முதல் தடவை இதை கட் பண்ணோன்னா கீழே போயிட்டான். ரெண்டாவது தடவையும் அதே தான், இதை கட் பண்ணோன்னா கீழே போயிட்டான். கீழே போயிட்டு மேலே இங்கே தான் வந்திருக்கான். அடுத்த தடவை இங்கே வந்தால் நான் ரிஜெக்ட் ஆவான், அடுத்த தடவை இங்கே வந்தால் ரிஜெக்ட் ஆவான், அடுத்த தடவை இங்கே வந்தால் ரிஜெக்ட் ஆவான். ஆனால் வரவே இல்லை, அப்படியே கீழே போயிட்டான். ஸோ கோல்டுலேருந்து நம்ம வந்து எங்கேயோ மாறி போயிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மைக் வால்யூம் வந்து சரியில்லைங்கிறதுனால கொஞ்சம் கத்தி பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் அது கொஞ்சம் அசௌகரியமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இதை சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதனால் இம்மீடியட்டாக இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இப்போ மேலேருந்து கீழே வர்றான், நீங்கள் பார்க்குறீங்க. மேலே போயிட்டு இருக்கும்போது குரூப்பில் டூப்பு கேண்டில் இங்கே இருக்குது. அப்போ மேலேருந்து கீழே வந்தானா இந்த லெவலை அவன் கட் பண்ணக்கூடாதுங்க. கட் பண்ணாமல் அப்படியே போனானா போயிடுவான். அப்போ இந்த லெவலை பை பண்ணலாமான்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கீழே வந்து க்ளோஸ் வச்சானா எக்ஸிட் பண்ணிருங்க, அவ்வளோதான். ஸோ ஆசிரியர் தினத்துக்காக வாழ்த்துக்கள் எல்லாருமே வந்து, ஆசிரியர் தினம்னு இல்லைங்க, எனக்கு தினமும் கூட நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறீங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஸ்பெஷலாக நிறைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கறது எல்லாமே வந்து இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா, இதை எப்படியாச்சும் கற்றுக்கோங்க. இதை எப்படியாச்சும் கற்றுக்கிட்டு ட்ரேடிங்கில் வந்துட்டு பண்ண முடியாது, அப்படி இப்படி பணம் போயிடும் அது இதுன்னு சொல்கிறவங்க முன்னாடி வந்து ஜெயிச்சு வந்து காமிங்க.
ஸோ எல்லோரும் கட்டாயமாக வந்து பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாருமே வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து வீடியோ பார்த்ததுக்கு. வணக்கம்.